இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராகி சாக்லேட் பனானா கேக்கு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த கேக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. ராகி மாவை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கடையில் கேக்கு வாங்கி கொடுக்காம இப்படி வீட்டிலையே செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி மாவை வச்சு கூழ், புட்டு இப்படி தான் பார்த்துருக்கோம். இப்போ ராகி மாவை வச்சு கேக்கு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கேன். மூணு வாழைப்பழம் நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்து கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அடுத்தது ஒரு பவுலில் அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா நுரையா வர்ற அளவுக்கு, நுரையா பொங்கி வர்ற அளவுக்கு நல்லா அடிச்சுக்கணும். ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ நல்லா அடித்தாச்சு பாருங்கள், நல்லா நுரையா பொங்குன மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி வச்சு சூடு பண்ணி சாக்லேட் ஒரு கால் கப்பு சேர்த்து டார்க் சாக்லேட் சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். அதோட நம்ம கரைச்சி எடுத்த சாக்லேட்டோட அரை கப்பு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதையும் இதையும் விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மெல்ட்டான சாக்லேட்டும் ஆயிலும் நல்லா கலக்கணும். அந்தளவுக்கு நல்லா அடித்து கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. அடுத்தது இன்னொரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்ச வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். அதோட நாட்டு சர்க்கரை ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுவும் நல்லா நாட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நாட்டு சர்க்கரை உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி கூட கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சர்க்கரை கலந்து வர்ற அளவுக்கு நல்லா கரைஞ்சி கட்டி இல்லாமல் நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாக்லேட்டையும் ஆயிலும் கலந்து வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரே பக்கமாக கலக்கணும், மாற்றி மாற்றி சுற்றக்கூடாது. இப்போ நம்ம கலந்து வச்ச தயிரையும் சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் பேக்கிங் பவுடரையும் சேர்த்து கலந்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ராகி மாவில் செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம வீட்டிலே செய்கிறதுனால எந்த ஒரு கெமிக்கலும் சேராமல் நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ராகி மாவு ஒரு கப் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒரே கப்பில் தான் அளந்துக்கணும். இப்போ கொக்கோ பவுடர் கால் கப்பு சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஃபி தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா ஜலிச்சுக்கலாம். ஒரு டீ ஃபில்டரை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த கட்டிகள்லாம் எதாவது இருக்கும், அதனால் ஜலிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஜலிச்சு விட்டு நல்லா கலந்துக்கலாம். சூப்பர் சாஃப்டாகவும் வரும் உங்களுக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் சாக்லேட்டு கலந்துருக்கனால குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சாக்கோ சிப்ஸு சேர்த்துக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு கேக்கு மாவு. இப்போ நம்ம கேக் ட்ரேவில் லைட்டாக நெய் விட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதில் நான் கீழே வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதில் நம்ம கலந்து வச்ச கேக் மாவையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் இருக்கணும். தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் கேக் நல்லா வரும். இப்போ கேக் மாவை சேர்த்துட்டு நம்ம ரெண்டு தட்டு தட்டி விட்டுக்கலாம் எடுத்து இப்படி. இப்போ இதுக்கு மேலே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நட்ஸ் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா தட்டி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அவனில் வைக்க போகிறேன். அவனில் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட வைக்கலாம். குக்கர்லேயும் இல்லை அடிகனமான பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். அதுலேயும் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமே நீங்கள் கேக்கை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. நான் கேக் ட்ரேயை எடுத்து உள்ளே வைக்க போகிறேன். இப்போ உள்ளே வச்சாச்சு. இப்போ அரை மணி நேரம் ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கேக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்து பாருங்கள், அழகாக வந்திருக்கு. வெளியில் எடுத்து வச்சு நம்ம சுற்றியும் கத்தியால் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம கமுத்துனோம்னா கேக்கு வந்துடும். லைட்டாக ஒரு தட்டு தட்டுனா போதும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு பிளேட் வச்சு கமுத்தி கேக்கை எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா வாசனையாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியானதும் கூட. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கேக்கு. நல்லா பாருங்கள், சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்குது. ராகி வச்சு இந்த மாதிரி நீங்களும் வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.